வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான புத்தகத்தை அலச போறோம். ஏ ஆர் நடராஜன் தொகுத்த Forever is in the Now. இது பகவான் ரமண மகரிஷியோட வாழ்க்கை, அவரோட போதனைகள், அவரை பத்தி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க அனுபவங்கள் என்ன, இப்படி பல விஷயங்களை சொல்ற கட்டுரைகளோட தொகுப்பு. இந்த புத்தகத்தை முழுமையா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். இதுல மூணு முக்கிய பகுதிகள் இருக்கு. போதனைகள், ரமணரை பத்தின நினைவுகள், அப்புறம் இது ரெண்டும் எப்படி இணையுதுன்னு பாக்குற ஒரு பகுதி. சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இது நிஜமாவே ஒரு பெரிய ஞான பெட்டகம்னு சொல்லலாம். ரமணரோட அந்த போதனைகளோட ஆழம், அவரோட அந்த பிரசன்ஸ், அதோட தாக்கம், இதெல்லாம் ரொம்ப அழகா இதுல கொண்டு வந்திருக்காங்க. முன்னுரையெல்லாம் நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ஆர் வெங்கட்ராமன் சொல்லியிருப்பாரு பாருங்க, ரமணரை மொத தடவை பார்த்ததே அவர் அப்படியே ஆன்மீக தேடலுக்குள்ள இழுத்துடுச்சுன்னு. அந்த மாதிரி ஒரு தாக்கம் தான் இந்த புத்தகம் முழுக்க பல பேர் அனுபவங்கள் வழியா நமக்கு கிடைக்குது.
த நவ், நிகழ்காலத்தில் நித்தியம். கேட்கவே ஒரு மாதிரி தத்துவமா இருக்குல்ல. நித்தியம்னா காலத்தையே தாண்டினது, நிகழ்காலம்னா இந்த நிமிஷம். இது எப்படி ஒன்னா இருக்க முடியும்?
நல்ல கேள்வி. இதுல ரமணர் என்ன சொல்றாருன்னா, மனித பரிணாமத்தோட உச்சக்கட்டமே இந்த உடல்ல இருக்கும்போதே உணர்வு பூர்வமான அழியாமைய அடையிறது தான். கான்ஷியஸ் இம்மோர்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்போ மனசோ அழியாம இருக்கிறது இல்ல, அதெல்லாம் காலப்போக்குல போயிடும். ஆனா அந்த அடிப்படை உணர்வு நிலை இருக்கு இல்லையா, அதுக்கு பிறப்பும் இல்ல, இறப்பும் இல்ல, காலத்தால பாதிக்கப்படாதது. அது எப்போதுமே இருக்கு.
ஓ, அப்போ
நிகழ்காலத்துலன்னு சொல்றதுக்கு காரணம், இந்த நிலைய நீங்க சாகறதுக்கு அப்புறமோ இல்ல எதிர்காலத்திலயோ அடைய வேண்டியதில்ல. இப்போதே, இங்கேயே, இந்த கணத்திலேயே அதை உணர முடியும். அதான் அதோட அர்த்தம், here and now.
அப்படியா? ரொம்ப ஆழமா இருக்கு. அதாவது நித்தியம்ங்கிறது எங்கேயோ தள்ளி இல்ல, இந்த கணத்திலேயே இருக்குன்னு சொல்றீங்க. சரி, இந்த அடிப்படையோட முதல் பகுதிக்கு போவோம். போதனைகள். இதுல சுவாமி ரங்கநாதனந்தா மாதிரி பெரியவங்களோட கட்டுரைகள்லாம் இருக்கு. ரமணரோட முக்கியமான மையமான போதனை என்னன்னு இந்த பகுதி சொல்லுது.
ம் ரமணரோட போதனைகளோட இதயம்னு சொன்னா அது ஒன்னே ஒண்ணுதான், நான் யார், அதாவது ஆத்ம விசாரம். இந்த கேள்வி மூலமா தன்னைத்தானே விசாரிக்கிறது. இது ரொம்ப நேரடியான வழி பாருங்க. மத்த யோக பயிற்சிகள், தியான முறைகள் எல்லாம் பெரும்பாலும் மனசை கட்டுப்படுத்த பார்க்கும், இல்லனா ஒருநிலைப்படுத்த முயற்சி பண்ணும்.
ஆமாம்.
ஆனா ரமணரோட இந்த முறை இருக்கே, இது மனசோட மூலத்துக்கே போகுது. நான் ஒரு எண்ணம் எழுந்திருக்குதே, அதோட வேர் என்னன்னு தேட சொல்லுது. அதாவது சிந்தனையை கட்டுப்படுத்தாம சிந்திக்கிறவனையே கேள்வி கேக்குது. இது ஒரு பெரிய வித்தியாசம்.
சிந்திக்கிறவனையே கேள்வி கேக்குறதா, மனதின் மூலத்தை ஆராய்வதுன்னு சொன்னீங்க. அப்போ ரமணரை பொறுத்த வரைக்கும் மனம்னா என்ன? நாம சாதாரணமா நான்னு நினைக்கிறோமே, அது எதை குறிக்குது?
ரமணர் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. மனம்னா என்ன? வெறும் எண்ணங்களோட ஒரு குவியல், அவ்வளவுதான்.
ஓஹோ.
அந்த எண்ணங்களுக்கெல்லாம் ஆணிவேர் எதுன்னு பார்த்தா அந்த நான் அப்படிங்கிற முதல் எண்ணம். நான் பசிக்கிறேன், நான் நினைக்கிறேன்னு சொல்றோமே, அந்த நான். இந்த நான் எங்கிருந்து வருது, இதோட உண்மையான தன்மை என்னன்னு நாம உள்ளுக்குள்ள தீவிரமா தேடும்போது அந்த நான்கிற எண்ணம் அப்படியே மெல்ல மெல்ல வலுவிழந்து கடைசியில் அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த மூலத்திலேயே, அதாவது இதயத்திலேயே, இது ஆன்மீக இதயம், உடம்புல இருக்கிற உறுப்புல ஒடுங்கிடும்.
அந்த நான் கரைஞ்சிட்டா?
ஆமா, அந்த போலி நான் கரைஞ்சதும் அதோட சேர்ந்து மத்த எண்ணங்களும் தானா அடங்கிடும். அப்போ அமைதியும் ஆனந்தமும் இயல்பா வெளிப்படும். இதுதான் அவர் சொல்ற வழி.
சரி, இந்த சுய விசாரணை, அதாவது ஆத்ம விசாரம்ங்கிறது நீங்க சொன்ன மாதிரி மத்த தியான முறைகள்ல இருந்து எப்படி ஸ்பெசிஃபிக்கா வித்தியாசப்படுது? மந்திரம் சொல்றது, மூச்ச கவனிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்ல இருந்து.
இதுல ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. மத்த தியானம், ஜபம் இதெல்லாம் மனச ஒருமுகப்படுத்த உதவும். இல்லனா கொஞ்ச நேரத்துக்கு எண்ணங்களை அடக்கி வைக்க மனோலயம் உதவும். அதுவும் நல்லதுதான். ஆனா ரமணர் சொல்ற ஆத்ம விசாரம் வந்து மனச சும்மா அடக்கி வைக்கிறது இல்ல, அதோட மூலத்தையே விசாரிச்சு அந்த போலி நான்கிறதையே இல்லாமாக்கிடுறது. மனோநாசம்னு சொல்லுவாங்க.
மனோலயம், மனோநாசம், புரியுது.
ஆமா, மனோலயம்னா ஒரு பந்த தண்ணிக்குள்ள அமுக்கி பிடிக்கிற மாதிரி. கையை எடுத்தா பந்து மேல வந்துரும். மனோநாசம்னா அந்த பந்திலேயே ஓட்டைய போட்டுடுற மாதிரி. அப்புறம் அது மிதக்கவே மிதக்காது. அதாவது எண்ணங்களை உண்டாக்காது. இது மனச ஒரு கருவியா யூஸ் பண்ணாம அதோட பிறப்பிடத்தையே கேள்வி கேட்டு அதை இல்லாம செய்யுது.
அப்போ நான் யார் அப்படின்னு சும்மா மந்திரம் மாதிரி மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. அது வெறும் மந்திர ஜபம் கிடையாது. ரமணரே அதை தெளிவா சொல்லியிருக்காரு. நான் யாருன்னு வெறும் வார்த்தைகளை சொன்னா பிரயோஜனம் இல்ல. அதுக்கு பதிலா அது ஒரு தீவிரமான உள்நோக்கிய தேடல். நான்னு சொல்றோமே, இந்த உணர்வு எங்கிருந்து வருது? இது உடம்பா, மனசா, இல்ல வேற எதுனாச்சுமா அப்படின்னு ரொம்ப கூர்மையா கவனிக்கணும். இது ஒரு மாதிரி இன்வெஸ்டிகேஷன் மாதிரி உள்ளுக்குள்ளேயே பண்றது.
இதெல்லாம் கேக்கும்போது தன்னை அறியறது, முக்தி அடையறதுங்கிறது ஏதோ பயங்கர கஷ்டமான விஷயம், போராடி ஜெயிக்க வேண்டியது மாதிரி தோணுது. ஆனா புத்தகத்துல ரமணர் வேற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரமணர் இந்த போராட்டம்ங்கிற ஐடியாவையே ஏத்துக்கல. தன்னை அறியறதுங்கிறது செல்ஃப் ரியலைசேஷன், நம்ம புதுசா அடைய வேண்டிய விஷயம் இல்லைங்கிறாரு. அது நம்மளோட இயல்பான நிலை, சகஜ நிலை.
இயல்பு நிலையா?
ஆமா, நாம எப்போதுமே அந்த ஆன்ம ஸ்வரூபமா தான் இருக்கோம். அதை ஏன் உணர முடியலைன்னா நம்ம கவனம் எப்பவும் வெளியிலையும் எண்ணங்கள் மேலேயும் தான் இருக்கு. அதனால போராட தேவையில்லை. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். கவனத்தை வெளியில இருந்து திருப்பி உள்ளுக்குள்ள அந்த நான் உணர்வு மேல செலுத்தணும்.
அந்த இயல்பு நிலைய மறைக்கிற அந்த எண்ணத்திரைகளை விளக்குனா போதும். இது போராட்டம் இல்ல, நம்ம இயல்புக்கே திரும்புறது.
நாம ஏற்கனவே அதுவா தான் இருக்கோம். இது அத்வைத வேதாந்தத்தோட முக்கிய கருத்து இல்லையா? இந்த புத்தகம் உண்மையான நான் செல்ஃப்க்கும் நாம பொதுவா நான்னு நினைக்கிற போலி நான் சூடோ செல்ஃப்க்கு உள்ள வித்தியாசத்தை எப்படி விளக்குது? அந்த திருக் திருஷ்ய விவேகம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. அத்வைதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, ஆன்மா செல்ஃப் மட்டும்தான் எப்பவும் பார்க்கறது, அறியறது. அதுதான் திருக், த சியர்.
சரி.
மத்த எல்லாமே நம்ம மனம், புலன்கள், உடம்பு, ஏன் இந்த உலகமே கூட பார்க்கப்படுற பொருள்கள், திருஷ்யம், த சீன். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மனசு, புலன்கள் இதெல்லாம் அறியற மாதிரி தோணினாலும் அதுங்க ஆன்மாவோட ஒளிய வாங்கி தான் செயல்படுது. ஆன்மாவோட ஒளி இல்லைன்னா அதுகளும் ஜடம்தான்.
ஓஹோ.
நாம சாதாரணமா நான்னு சொல்றோமே, அது வந்து இந்த உடம்பு, மனசு, புலன்கள், நினைவுகள் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை. இதுதான் அகங்காரம் இல்லைன்னா போலி நான். இது உண்மையான எப்பவும் மாறாத ஆன்மா கிடையாது.
அப்போ ஆத்ம விசாரத்தோட நோக்கம்?
இந்த போலி நானை கரைச்சி உண்மையான எப்பவும் நிலைச்சிருக்கிற ஆன்மாவை உணர்றது தான். நாம தான் அந்த திரை ஆன்மா. மத்ததெல்லாம் திரையில ஓடுற படம், மனம், உலகம். நாம படத்தோட நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். ரமணர் சொல்றது அந்த திரையை உணருங்கன்னு.
நீங்க முன்னாடி சொன்னீங்க, ரமணர் சிந்திப்பது நமது இயல்பு அல்லன்னு சொன்னதா. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. சிந்திக்காம எப்படி வாழ முடியும்? டெய்லி வேலைகளையும் எப்படி செய்ய முடியும்? அவர் எதை மீன் பண்றாருங்க?
ஆமா, இதுவும் ஒரு முக்கியமான நுணுக்கம். அவர் சொல்றது வந்து அந்த தானா கண்ட்ரோல் இல்லாம ஒண்ணுக்கொன்னு சம்பந்தம் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்குமே எண்ணங்கள், ஆட்டோமேட்டிக் அசோசியேட்டிவ் திங்கிங், அதைத்தான். அந்த மனசோட ஓயாத ஒரு இரைச்சல். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சா அது எங்கெங்கேயோ போகும். தேவையில்லாத பழைய நினைவுகள், எதிர்கால கவலைகள்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்மளோட இயல்பான சந்தோஷத்தை மறைக்குது.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா ஒரு குறிப்பிட்ட வேலைக்காகவோ இல்ல ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணவோ தேவைப்படுற சிந்தனை இருக்கு இல்லையா, ஃபங்க்ஷனல் திங்கிங், அது தேவை முடிஞ்சதும் அடங்கிடும். அது பிரச்சனை இல்ல. ரமணர் சொல்றது இந்த தேவையில்லாத தானா ஓடுற மன ஓட்டத்தை நிறுத்துறத பத்தி.
அது எப்படி நிறுத்துறது?
நான் யார் விசாரணையும் கவனத்தை உள்ள திருப்புறதும் இந்த ஓட்டத்தை குறைக்க உதவும். இயல்பா இருக்கிறதுனா சிந்தனை இல்லாம ஆனா விழிப்போட ஒரு ஆனந்தமான நிலையில இருக்கிறது.
சரி, ஆன்மீக பாதையில குருவோட பங்கு பத்தி நிறைய கருத்துகள் இருக்கு. ரமணர் இத பத்தி என்ன சொன்னார்? ஒரு குரு கண்டிப்பா வேணுமா?
ரமணர் இதுல ஒரு பேலன்ஸ்டு வியூ வச்சிருந்தாரு. உண்மையான குரு வெளியில இல்ல, உள்ளதான் ஆன்மாவா இருக்காருங்கிறது அவரோட அழுத்தமான கருத்து. ஆன்மாதான் உண்மையான சத்குரு.
அப்போ வெளியில இருக்கிற குரு?
வெளியில இருக்கிற குரு வந்து நம்ம கவனத்தை அந்த உள்ள இருக்கிற குரு பக்கம் திருப்புறதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கலாம். ஆனா சாதனை பண்றதும் அந்த உள்குருவை உணர்றதும் நாம தான். அதே நேரத்துல சிலரோட பக்குவத்துக்கு ஒரு வெளிகுருவோட கைடன்ஸ் தேவைப்படலாங்கிறதையும் அவர் ஏத்துக்கிட்டார்.
அவர் யார்கிட்டயும் குரு தேவையில்லைனோ இல்ல குரு கண்டிப்பா வேணும்னோ திணிக்கல. உண்மையான தீவிரமான தேடல், அந்த தாகம் இருந்தா போதும், தேவையான உதவி உள்ளிருந்தோ இல்ல வெளியிலிருந்தோ கண்டிப்பா கிடைக்குங்கிறது அவரோட பார்வை.
இந்த போதனைகள்லாம் தத்துவமா கேக்கும்போது ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா ரமண மகரிஷி நிஜ வாழ்க்கையில எப்படி இருந்தாரு, அவரை நேர்ல பார்த்தவங்க, அவரோட வாழ்ந்தவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கும்போது இந்த தத்துவங்கள் இன்னும் உயிருள்ளதா மாறுது இல்லையா? அதுதான் புத்தகத்தோட அடுத்த பகுதி, ரமணரை நினைவு கூர்தல். இந்த பகுதி என்ன சொல்லுது?
ஆமா, இது ரொம்ப ஒரு டச்சிங்கான பகுதி. ரமணரோட வாழ்ந்தவங்களோட நேரடி அனுபவங்கள், நினைவுகள்லாம் இதுல இருக்கு. நிறைய பேர் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் அவரோட அந்த அளவே இல்லாத கருணை, அன்பு, அப்புறம் கம்ப்ளீட்டான சமநோக்கு பார்வை. உயர்ந்தவர், தாழ்ந்தவர், படிச்சவர், படிக்காதவர், பணக்காரர், ஏழை, ஏன் மனுஷன் மிருகம்னு எந்த வித்தியாசமும் அவர்கிட்ட கிடையாது. எல்லாத்தையும் எல்லாரையும் அவர் ஒன்னாதான் பார்த்தார், நடத்தினார்.
உதாரணத்துக்கு
ஆசிரம சமையலறையில எல்லாரோடையும் சேர்ந்து காய்கறி ஏற்குனது, பாத்திரம் கழுவுனது, ஆசிரமத்துக்கு யார் வந்தாலும் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு விசாரிக்கிறது, அப்புறம் விலங்குகள் கிட்ட அவர் காட்டின அன்பு, குறிப்பா அந்த மாடு லக்ஷ்மி, ஆசிரமத்து நாய்கள், குரங்குகள், அணில்கள். வாவ், மனுஷங்க மட்டும் இல்ல, விலங்குகள் கூட அவர் அன்புல கட்டுப்பட்டு இருந்துச்சாம்.
இத அவரோட அந்த பிரசன்ஸோட பவரை காட்டுது.
டாக்டர் சாராதான் ஒருத்தங்க ரமணரை ஒரு புதிர், அன் எனிக்மா அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் அப்படி? என்ன புதிர் அது?
டாக்டர் சாராதா வந்து ரமணர்கிட்ட வெளிப்படையா தெரிஞ்ச சில முரண்பாடுகளை சொல்றாங்க. உதாரணமா, அவருக்கு பசிக்குங்கிறத தெரியும், ஆனா சாப்பாட்டு மேல எந்த பற்றும் இல்லாம இருந்தார். பயங்கர அன்பை காட்டினாரு, ஆனா யார்கிட்டயும் எது மேலயும் ஒட்டாம இருந்தார். அவருக்கு கேன்சர் வந்தப்போ அந்த வலி அவர் உணர்ந்தாரு, ஆனா அதனால அவர் கஷ்டப்படல.
அப்படியா? மத்தவங்களோட துக்கத்துல பங்கெடுத்துக்கிட்டார், அவங்களுக்காக கண்ணீர் விட்டார். ஆனா அவர் சோகத்துல மூழ்கிடல. அவர் எல்லாத்துலயும் இருந்தார், ஆனா எதனாலையும் பாதிக்கப்படாம இருந்தார். இந்த இருந்தும் இல்லாத ஒரு நிலைதான் அந்த புதிர்.
இதுக்கு என்ன விடை?
இந்த புதிர்க்கான விடை அவர் தன்னை அந்த உடம்பு மனசோட எப்பவுமே ஐடென்டிஃபை பண்ணிக்கலங்கிறது தான். அவர் எப்பவும் அந்த சாட்சி நிலையில, ஆன்ம நிலையிலேயே இருந்தார். இது கேட்கறதுக்கு முரணா இருந்தாலும் ஞானியோட இயல்பு இதுதான்னு சாரதாவோட அனுபவம் சொல்லுது.
பால் பிரெண்டன், எலியட் கிளார்க், மௌனி சாதுன்னு வெளிநாட்டவர்கள் கூட ரமணரால ரொம்ப ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு?
அவங்க எல்லாரும் சொல்ற ஒரு பொதுவான விஷயம், ரமணரோட முன்னிலையில அவங்க உணர்ந்த அந்த ஆழமான, வார்த்தையால சொல்ல முடியாத அமைதி, ப்ரொஃபவுண்ட் சைலன்ஸ், அப்புறம் அந்த மௌனத்தோட சக்தி. எலியட் கிளார்க் சொல்றாரு, ரமணரோட பார்வை தம் மேல பட்ட அந்த ஒரு செகண்ட்ல ஒரு மாதிரி வெளிச்சத்தையும் உள்ளுக்குள்ள இருந்து வர்ற ஒரு புன்னகையும் உணர்ந்தாராம்.
ம்.
மௌனி சாதுன்னு ஒருத்தர் ரமணர் வெறும் மனுஷ உடம்பு இல்ல, அவர் அழிவில்லாத ஆன்மாவோட ஒரு வடிவம், மேன் ஸ்பிரிட்னு உணர்ந்ததா சொல்றாரு. A Search in Secret இந்தியான்னு எழுதின பால் பிரெண்டன் ரமணரோட அந்த அமைதியான பிரசன்ஸ பல வருஷம் கழிச்சும் தன்னோட தியானத்துல உணர முடியுதுன்னு சொல்றாரு. அவங்க வேற கல்ச்சரா இருந்தாலும் ரமணரோட அந்த ஸ்பிரிச்சுவல் மேக்னட்டிசம் யூனிவர்சலா இருந்திருக்கு.
சுவாமி ராமதாஸ், சுவாமி சின்மயானந்தா மாதிரி நம்ம இந்திய ஆன்மீக பெரியவர்களோட அனுபவங்கள் எப்படி இருக்கு?
சுவாமி ராமதாஸ் சொல்றாரு, பகவான் ரமணரோட சந்நிதியில இருந்த அந்த மௌனமே போதுமானதா இருந்துச்சு. அதுவே அவரை நிறைச்சிடுச்சாம். வேற கேள்வியோ பேச்சோ தேவையே இல்ல. அந்த சைலன்ஸே எல்லா பதிலையும் கொடுத்த மாதிரி இருந்திருக்கு.
சுவாமி சின்மயானந்தா
அவரோட அனுபவம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங். அவர் சின்ன பையனா இருக்கும்போது ட்ரெயின்ல போய்கிட்டு இருந்த ரமணரை எதேச்சையா ஒரு செகண்ட் பார்த்திருக்காரு. அந்த ஒரு பார்வை, அந்த ஒரு மொமெண்ட்ல ஏற்பட்ட இம்பாக்ட் பல வருஷம் கழிச்சு கங்கை கரையில தனக்கு ஞானம் வர்றதுக்கு காரணமா இருந்துச்சுன்னு சொல்றாரு. பாருங்க, ஒரு செகண்ட் பார்வை எவ்வளோ ஆழமா விதைக்கப்பட்டிருக்கு.
இவ்ளோ பெரிய ஞானியா இருந்த ரமணர் டெய்லி லைஃப்ல ரொம்ப இயல்பானவரா, நகைச்சுவை உணர்வோட இருந்தாரா? அத பத்தி ஏதாவது குறிப்புகள் இருக்கா புத்தகத்துல?
ஓ, நிறைய இருக்கு. அதுதான் ரமணரை நமக்கு இன்னும் நெருக்கமா காட்டுது. அவர் ஞானியா இருந்தாலும் ரொம்ப நார்மலானவர், சிம்பிளானவர், நல்ல ஹியூமர் சென்ஸ் உள்ளவர். ஒரு தடவை மலையேறி போன ஒரு வழிப்போக்கருக்கு கையில ஊன்றுகோல் இல்லையேன்னு வருத்தப்பட்டு தானே ஒரு மரக்கிளையை எடுத்து அழகா செதுக்கி ஒரு ஸ்டிக் செஞ்சு கொடுத்திருக்காராம். இது அவரோட கருணை. அதே சமயம் இது நிஷ்காம கர்ம யோகத்துக்கு, பலனை எதிர்பார்க்காத செயலுக்கு ஒரு எக்ஸாம்பிளாவும் இருந்துச்சு.
வேற ஏதாவது?
தன்னை குளிப்பாட்டின ஒரு பொண்ணு பத்தின கதை, ஒரு பக்தர் அவரை கட்டாயப்படுத்தி தூக்கிட்டு போய் வண்டியில ஏத்தி விட்ட கதைன்னு நிறைய சுவாரஸ்யமான, சில சமயம் சிரிக்க வைக்கிற சம்பவங்கள் இருக்கு. இந்த எளிமையும் ஹியூமரும் தான் அவரை தூரத்துல இருக்கிற ஒரு ஞானியா காட்டாம ரொம்ப ஹியூமனா, நம்மள மாதிரி ஒருத்தரா அணுகக்கூடியவரா காட்டுது.
பேராசிரியர் கே சுவாமிநாதன் அவரை உலகம் கண்ட மாபெரும் ஆசிரியர்னு சொல்றாரு. அவர் அப்படி சொல்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
பேராசிரியர் சுவாமிநாதனோட பார்வையில ரமணரோட பெருமையே அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட தியரியையோ மதத்தையோ வழியையோ யார் மேலையும் திணிக்காம இருந்ததுல தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க ஸ்டேஜ்ல பக்குவத்துல இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி வழிகாட்டினார். ரொம்ப சிக்கலான தத்துவத்தை கூட குழந்தை மாதிரி சிம்பிளா நேரடியா புரிய வச்சார். பாவி, புண்ணியவான், ஏழை, பணக்காரன், படிச்சவர், படிக்காதவர், மனுஷன், மிருகம்னு எந்த பேதமும் இல்லாம எல்லார்கிட்டயும் உண்மையான அன்போட ஒரு நண்பன் மாதிரி பழகினார்.
முக்கியமா
முக்கியமா நான் யாருங்கிற அந்த ஆத்ம விசாரத்தை அது வரைக்கும் ஏதோ சில பேருக்கு மட்டும்தான் சாத்தியம்னு நினைச்சிட்டு இருந்தத எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் டைரக்ட் வழியா ஆக்கி கொடுத்தார். அதனால தான் சுவாமிநாதன் அவரை மாபெரும் ஆசிரியர்னு சொல்றார்.
அவர் புதுசா ஒரு மதத்தையோ அமைப்பையோ உருவாக்கல. அதுக்கு பதிலா ஒவ்வொருத்தரையும் அவங்களுக்குள்ளேயே உண்மையை தேடச் சொன்னார்.
அருமை. இப்போ புத்தகத்தோட மூணாவது பகுதிக்கு வருவோம். சங்கமம், த கான்ஃப்ளூவன்ஸ். போதனைகளையும் பார்த்தோம், வாழ்க்கையும் பார்த்தோம். இந்த பகுதி எதை இணைக்குது?
இந்த பகுதி ரமணரோட வாழ்க்கையும் அவரோட போதனைகளும் எப்படி ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாதபடி பின்னி பிணைஞ்சிருந்துச்சுன்னு காட்டுது. அவரோட அந்த உள்நிலை அனுபவமும் வெளியில அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் ஒரே உண்மையோட ரெண்டு பக்கமா எப்படி இருந்துச்சுன்னு விளக்குது. குறிப்பா அவர்கிட்ட எப்படி ஒரு பக்கம் ஆழமான அமைதி, பீஸ், அதே சமயம் இன்னொரு பக்கம் அளவிட முடியாத சக்தி, பவர், இது ரெண்டும் ரொம்ப இயல்பா சேர்ந்து இருந்துச்சுன்னு ஆராயுது.
சித்திகள், அதாவது அமானுஷ சக்திகள் பத்தி ரமணரோட பார்வை என்ன? அவர்கிட்ட அந்த மாதிரி சக்திகள் இருந்துச்சா? புத்தகம் என்ன சொல்லுது?
ரமணர் வந்து சித்திகளை பெருசா மதிக்கல. உண்மையை சொன்னா ஆன்ம ஞானத்தை தேடுறவங்களுக்கு அதுங்க கவனத்தை சிதறடிக்கிற தடைகள்னு தான் சொன்னார். ஆனா அவர்கிட்ட அந்த சக்திகள் இயல்பா இருந்துச்சுங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இந்த புத்தகத்துல இருக்கு. அவர் மத்தவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கிற சக்தி, கிளியர்வாயன்ஸ் அவர்கிட்ட இருந்திருக்கு. நிறைய உதாரணங்கள் இருக்கு.
ஓ, அப்படியா?
அவரோட மௌனமே பல பேரோட சந்தேகங்களை தீர்த்து வச்சிருக்கு, மன அமைதியை கொடுத்திருக்கு. உடம்பு சரியில்லாதவங்களை குணமாக்குனதாவும் சாகுற நிலைமையில இருந்தவங்களை காப்பாத்துனதாவும் கூட சில சம்பவங்கள் பதிவாயிருக்கு. ஆனா ரமணரோட முக்கிய பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஞானி இந்த சித்திகளை தேடவோ வேணும்னே பயன்படுத்தவோ கூடாது. அதுங்க ஆன்மீக பாதையில இயல்பா வரலாம். ஆனா அதுல கவனம் போச்சுன்னா அதுவே அகங்காரத்தை வளர்த்து உண்மையான லட்சியத்திலிருந்து தள்ளிடும். அதனால சக்தி இருந்தாலும் ஞானியோட கவனம் எப்பவும் ஆன்மால மட்டும்தான் இருக்கும்.
இது ரொம்ப பிராக்டிக்கலான கேள்வி. அன்றாட வாழ்க்கையில குடும்பம், வேலைன்னு பிஸியா இருக்கிற ஒருத்தர் எப்படி ஆன்மீக சாதனை பண்றது? வேலையும் ஆன்மீகமும் ஒத்து போகுமா? ரமணர் இதுக்கு என்ன சொல்றாரு?
இது இன்னைக்கு நிறைய பேர் கேட்கிற கேள்வி. ரமணர் ரொம்ப தெளிவா சொல்றார். வேலையோ உலக வாழ்க்கையோ ஆன்மீக சாதனைக்கு ஒரு தடையே கிடையாது. இத விளக்க அவர் ஒரு சூப்பர் உதாரணம் சொல்றாரு. ஒரு வியாபாரி ஒரு கடை வாடகைக்கு எடுத்தா அவனோட நோக்கம் டெய்லி வாடகை கொடுக்கறது மட்டுமா? இல்லையே. அவனோட உண்மையான நோக்கம் லாபம் சம்பாதிக்கிறது.
சரி.
அதே மாதிரி இந்த உடம்ப பாத்துக்கிறதுக்கு தேவையான வேலைகளை வாடகை கொடுக்கற மாதிரி செஞ்சுக்கிட்டே நம்மளோட உண்மையான கவனத்தையும் மிச்சம் இருக்கிற நேரத்தையும் ஆன்ம ஞானங்கிற உண்மையான நிரந்தரமான லாபத்தை அடையிறதுக்கு பயன்படுத்தணும். நம்மளோட விதி, பிராரப்த கர்மா நம்மள எந்த வேலையை செய்ய வச்சாலும் அது ஆன்மீக சாதனைக்கு தடையா இருக்காது. வேலைக்கு நடுவுல கிடைக்கிற சின்ன சின்ன பிரேக்ல கூட சுய கவனத்தை, செல்ஃப் அட்டென்ஷன், அந்த நான் உணர்வுல கவனிக்க பழகலான்னு சொல்றாரு. ஆக வேலை எதிரி இல்ல, நம்ம மனப்பான்மையும் கவனமும் தான் முக்கியம்.
இந்த சுய கவனம் இல்ல செல்ஃப் அட்டென்ஷனை பிராக்டிக்கலா எப்படி பண்றது?
நாள் முழுக்க பிஸியா இருக்கும்போது இது முடியுமா?
ரமணர் இதுக்கும் ரொம்ப பிராக்டிக்கலா தான் வழி சொல்றார். ஆரம்பத்துல டெய்லி காலையிலயும் சாயங்காலமும் கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இதுக்காக ஒதுக்கலாம். அமைதியா உட்காந்து கவனத்தை உள்ள திருப்பி நான்கிற உணர்வு எங்கிருந்து வருதுன்னு கவனிக்க முயற்சி பண்ணலாம். அப்புறம் நாள் முழுக்க எப்பெல்லாம் சின்னதா கேப் கிடைக்குதோ, ஒரு வேலையை முடிச்சு அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இல்ல ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற சின்ன இடைவெளியில அப்போல்லாம் அந்த நான் உணர்வு மேல கவனத்தை திருப்ப பழகணும்.
எவ்ளோ நேரம் பண்றோங்கிறத விட
ஆமா, எவ்ளோ நேரம் பண்றோங்கிறத விட அந்த உள்நோக்கி திரும்புற முயற்சி, அதோட தீவிரம் தான் முக்கியம்னு சொல்றாரு. பக்தி, வைராகியம், பற்றின்மை, விடாமுயற்சி இதெல்லாம் இருந்தா சத்குருவோட அருளால ஒரு நாள் அந்த கவனம் தானா இயல்பா ஆன்மால நிலைக்கும். இது ஒரே நாள்ல நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமா நடக்கிற ஒரு உள்முக பயணம்.
ஆக மொத்தம் இந்த Forever is in the Now புத்தகம் ரமண மகர்ஷியோட வாழ்க்கை, போதனைகள், மத்தவங்க அனுபவங்கள்னு ஒரு முழுமையான பார்வையை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். நான் யாருங்கிற நேரடியான விசாரணை மூலியமா நம்மளோட இயல்பான, எப்பவும் மாறாத சந்தோஷமான நிலைய இப்பவே இங்கேயே அடைய முடியுங்கிறது தான் இதோட சாராம்சம் தெரியுது.
மிகச் சரியா சொன்னீங்க. அவர் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். அவரோட போதனைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியும், ஆனா ரொம்ப ரொம்ப ஆழமானவ. அதெல்லாம் வெறும் தியரி இல்ல, அவரோட நேரடி அனுபவத்திலிருந்து வந்தது. இந்த புத்தகத்திலிருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, உண்மையான சந்தோஷமும் அமைதியும் நமக்கு உள்ளதான் இருக்கு, வெளியில தேடாதீங்க. இந்த தேவையில்லாத தானா ஓடுற சிந்தனைகள்ல மூழ்கி இருக்கிறது நம்ம இயல்பில்ல. கவனத்தை உள்ள திருப்பி நான்கிற அகங்காரத்தோட மூலத்தை விசாரிக்கிறது தான் விடுதலைக்கான வழி.
ரமணரோட போதனைகள், அவரோட எளிமை, கருணை, அவரோட அந்த பிரசன்ஸோட சக்தி, இதையெல்லாம் பத்தி இந்த புத்தகம் வழியா ஓரளவுக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருப்போம்னு நம்புறோம். கடைசியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி.
ரமணர் சொல்றார், நானுங்கிற எண்ணத்தோட மூலத்தை விசாரிச்சா அந்த போலி நான் மறைஞ்சிடும். அது மறையும் போது நீங்க உண்மையிலே யாருங்கிறது வெளிப்படும். இந்த மாடர்ன், வேகமான, எப்பவும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைஞ்ச உலகத்துல ஒரு சில நிமிஷமாவது ஒதுக்கி உண்மையா ஆழமா நான் யார்னு உங்களை நீங்களே கேட்டுக்கிற தைரியம் உங்களுக்கு இருந்தா என்ன வெளிப்படலாம் நினைக்கிறீங்க? எது கரைஞ்சு போகலாம், எது மிஞ்சி நிக்கலாம்? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம். நன்றி.